வணக்கம். ops அணியிலிருந்து திமுக மற்றும் தவெகவுக்கு செல்லும் இருவர். அதிமுக இரண்டாக பிளவுபட்ட போது ops அணியில் ஒரு சிலரும் eps அணியில் பெரும்பான்மையானவரும் இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். ops அணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஒன்று ops, இரண்டு வைத்தியலிங்கம், மூன்று மனோச் பாண்டியன், நான்கு ஐயப்பன். மனோச் பாண்டியன் பி ஹெச் பாண்டியன் அவர்களின் மகன் ஆவார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆலங்குளம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ops அணியில் செயல்பட்டு வருகிறார். ops அணியில் இனிமேல் எதிர்காலம் இல்லை என்பதை உணர்ந்த அவர் திமுகவோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. திமுகவில் நான் இணைந்து விடுவேன், கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலம் எனது சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும், அப்பொழுது இங்கு இடைத்தேர்தல் வரும், இடைத்தேர்தல் வந்தால் மீண்டும் எனக்கே இங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும், நான் வெற்றி பெற்று விடுவேன், மீண்டும் திமுக சட்டமன்ற உறுப்பினராகி விடுவேன், அதற்கு மட்டும் எனக்கு உறுதி அளித்தால் இப்பொழுதே நான் திமுகவில் இணைய தயாராக உள்ளேன் என இவர் பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்ட திமுக செயலாளர் மனோஜ் பாண்டியனோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இது பற்றி முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும், முதலமைச்சர் சிறிது காலம் பொறுத்திருங்கள் என கூறியுள்ளதாகவும், முதலமைச்சர் ஒப்புதல் அளித்தால் மறுகணமே மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைய உள்ளதாகவும், திமுகவில் இணைந்தவுடன் அவரது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து விடுவார் என்றும், அதன் பின்பு இடைத்தேர்தல் வந்தால் அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று ops அணிக்கு சென்ற முக்கிய அமைச்சரான மாஃபா.பாண்டியராஜன், இவர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தேமுதிகவிற்கு சென்று பின்பு அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவில் இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ops தர்ம யுத்தம் நடத்திய போது ops அணிக்கு சென்ற ஒரே அமைச்சர் இவர் மட்டும்தான். அதிமுக இணைந்த பின்பு இவருக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒரு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அதிமுகவில் செயல்பட்டு வந்த மாஃபா.பாண்டியராஜன் இனிமேலும் அதிமுகவில் தனக்கு எதிர்காலம் இல்லை என்பதை தனது ஆதரவாளர்களோடு கலந்து ஆலோசித்து மிக விரைவில் மாற்றுக் கட்சிக்கு செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவிற்கு செல்ல அவர் தயக்கம் காட்டுவதாகவும், பாரதிய ஜனதா கட்சியும் தமிழகத்தில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வலிமையாக இல்லை, எனவே தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது வளர்ந்து வருகிறது, மக்களிடம் நல்ல செல்வாக்கு உள்ளது, தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் நமக்கு வரும் காலத்தில் அமைச்சர் பதவியும் கிடைக்கும், மேலும் முக்கிய பொறுப்பும் கிடைக்கும். மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் நமது கட்சிக்கு வந்துள்ளார் என்றால் விஜய் அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார். ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அமைச்சரவையில் பதவி கிடைக்கும், மேலும் கட்சியிலும் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ந்து வரக்கூடிய கட்சி, எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது, எனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதுதான் சரி என ஆலோசித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காகவும் விஜய் அவர்களை சந்திக்க நேரம் கேட்டு காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் ஒப்புதல் அளித்தால் மாஃபா.பாண்டியராஜன் மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.